பல வசதிகளும் சமூக வலைதள பயன்பாடும் தற்போது அதிகமாக இருக்கிறது. இதனால் இதனை பலர் தங்கள் சினிமா ஆசையை அடைவதற்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் இந்த சமூக வலைதளம் என்ற ஒரு வசதியே அதிகமாக இல்லாத காலத்தில் மீடியாவில் நுழைந்து சிறு சிறு வேலைகளை செய்து பிறகு சிறு கதாபாத்திரத்தில் தோன்றி அந்த கதாபாத்திரத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள அனைவரின் வீட்டில் அவரவர் மகளாக நுழைந்து அனைத்து மக்களாலும் நேசிக்கும்படியான ஒரு கதாபாத்திரமாக மாறி அதற்கு பிறகு வெள்ளித்திரைக்கு சென்று தனது முதல் படத்தை நடித்து முடித்து சில நாட்களிலேயே திடீரென அவர் மரணமடைந்த செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. தற்போது யாரை பற்றி பேசுகிறோம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். விஜே சித்ரா தான். அவர் பாண்டியன் ஸ்டோர் என்ற பிரபலமான சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்து ஒட்டுமொத்த தமிழக இளம் ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டவர்தான் விஜே சித்ரா. இவர் சீரியலில் நடிப்பதற்கு முன்பாக விஜேயாகவும் பணியாற்றியுள்ளார். அதற்கு பிறகு பல நடன நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். இருப்பினும் விஜே சித்ராவிற்கு இந்த முல்லை கதாபாத்திரம் கொடுத்த வரவேற்பும் ஆதரவும் மிகவும் பெரிதளவாக இருந்தது. மேலும் அச்சமயத்தில் இவருக்கு திருமணமும் பேசி முடிக்கப்பட்டிருந்தது. சித்ராவின் நலங்கு நிகழ்ச்சி கூட அவர் நடித்து வந்த தொலைக்காட்சியில் பலர் முன்னிலையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டது. அந்த வீடியோ வைரலாகி பலரும் அதை பார்த்து சித்ராவுக்கு வாழ்த்து கூறி வந்தனர். அந்த வேளையில்தான், அதாவது 2020 ஆகஸ்ட் 9ஆம் தேதி சென்னை நசரத்பேட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் சித்ரா தன்னுடைய காதல் கணவர் ஹேம்நாத்துடன் தங்கி இருந்த பொழுது திடீரென்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த செய்தி பரபரப்பாக செய்திகளில் வெளியாகி அவருடன் நடித்த நண்பர்களை மட்டும் இன்றி அவரை இதுவரை டிவியில் பார்த்து தனது மகளாக பாவித்து வந்த பல தமிழக மக்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். மேலும் இவரது தற்கொலைக்கு பின்னால் பெரும் சந்தேகங்களும் ஏற்பட்டது. இதனால் இந்த தற்கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. மேலும் சித்ராவின் பெற்றோரின் முயற்சியால் சித்ராவின் தற்கொலை வழக்கு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதே நேரத்தில் நசரத்பேட்டை போலீசார் சித்ராவின் வழக்கு தொடர்பாக வெளியிட்ட அறிக்கைகளும் சித்ரா மீது அவருடைய கணவர் ஹேம்நாத் சந்தேகப்பட்டதுதான் இந்த தற்கொலைக்கு காரணம் என்பது போல் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையை போன்றே சித்ராவின் நண்பர்கள் எப்பொழுதுமே ஜாலியாக இருக்கும் சித்ரா அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில் மிகவும் படபடப்புடன் இருந்தார் என கூறியிருந்தனர். இதனால் சித்ராவின் தற்கொலை வழக்கு ஹேம்நாத் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனை அடுத்து சித்ரா தற்கொலை வழக்கு கடந்த 3 வருடங்களாக மகளிர் மகிழா நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் சமீபத்தில் சித்ரா கொலை செய்வதற்கான எந்த ஆதாரமும் சாட்சியும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி அவருடைய வழக்கை கைது செய்யப்பட்ட ஹேம்நாத் உள்ளிட்ட 7 பேரை விடுதலை செய்வதாக நீதிமன்றம் அறிவித்தது. இந்த அறிவிப்பு வெளியானதில் இருந்தே சித்ராவின் தந்தை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் அதிகாரியாக இருந்தும் கூட தனது மகளின் தற்கொலைக்கு பின்னால் இருப்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது அவரை தினம்தோறும் காயப்படுத்திக் கொண்டே இருந்துள்ளது. இதனால் இன்று காலை அவர் தனது மகளின் துப்பட்டாவிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதற்கு சித்ராவின் தாய் மிகுந்த கண்ணீருடனும் வேதனையுடனும், என்னை அனாதையாக்கிட்டான், அவன் எங்கிருந்து வந்தானோ எதற்கு வந்தானோ, அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தோம், ஆனால் இன்று நிற்கதியில் அனாதையாக விட்டுவிட்டான் என கண்ணீர் மல்க குமுறி வருகிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.